ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயத்தெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி பௌர்ணமி நடக்க இருக்கு. இந்த பௌர்ணமிக்கு பிறகு துலாம் ராசி நேர்களுக்கு அவங்க வாழ்க்கையில் நிறைய விதமான சிறப்பான பலனெல்லாம் அடைய போகிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை முக்கியமாக பண்ணணும், பண்ணக்கூடாது, மேலும் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து தப்பிக்க என்னென்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக சொல்ல போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே இந்த துலாம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்துட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி இப்படி அப்படின்ற அந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே ஒரு நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக இந்த ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு என்னென்ன விதமான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
பொதுவாக துலாம் ராசி என்பவர்கள் எப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்காரர்கள் அனைவரிடமும் பணிவாக நடந்து கொள்வாங்க. எந்த சூழ்நிலை வந்தாலும் தங்களுடைய முடிவுகளை, அதாவது அவங்க எடுத்திருக்கக்கூடிய முடிவை மாற்றிக்கொள்ளவே மாட்டாங்க. மேலும் எந்த ஒரு செயலிலுமே வெற்றி பார்ப்பாங்க. அனைவரிடமும் அன்போடு பாசத்தோடு பழகுவாங்க. அனைவரிடத்துலையும் அக்கறை காட்டுவாங்க. மேலும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் பொதுவாகவே சந்தேகப்படுபவர்களாக இருப்பாங்க. யாரிடத்திலும் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருப்பாங்க. துலாம் ராசிக்காரர்கள் புத்திசாலியாக இருப்பாங்க. இவங்க எப்பொழுதுமே மகிழ்ச்சியான மனநிலையில் இருக்க அதிகமாக ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்க நிறைய விதமான விஷயத்தையும் அவங்க பண்ணுவாங்க. மேலும் அனைவரையும் கவர்ந்து இழுக்கும் தோற்றம் உடையவங்களாக இவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்க யார் என்ன சொன்னாலும் நம்பும் பன்மை கொண்டவங்களாக இருப்பாங்க. இவர்கள் உயர் பதவியை அடையும் திறன் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் துலாம் ராசிக்காரர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரசித்து வாழக்கூடியவங்க. இவங்க பல நற்குணங்களை கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அனைவரிடத்திலுமே மிகவும் எளிமையாக பழகுவாங்க. கதை, கவிதை, நாடகம் போன்ற கலை நிகழ்ச்சிகளில் ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. மேலும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் சிறிய விஷயங்களை கூட பெரிதாக நினைப்பாங்க. அதிக அளவு கோபம் உடையவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த துலாம் ராசியில் சேர்ந்தவங்க மனிதர்களிடம் மட்டுமல்லாமல் மற்ற உயிர் இடங்களிடமும் அன்போடு பாசத்தோடு பழகுவாங்க. இவங்க மனிதளவில் அனைத்து விஷயங்களையும் ரசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. துலாம் ராசிக்காரர்கள் பொதுவாகவே அவங்க வாழ்க்கை துணையை அவர்களே தேர்ந்தெடுப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க காதலில் அதிகம் ஆர்வம் உடையவங்களாக இருப்பாங்க. காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுல உறுதியாகவும் இருப்பாங்க.
மேலும் இவங்க வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதில் திறமைசாலியாக இருப்பாங்க. தங்களுடைய வாழ்க்கை துணையை உயிருக்கும் மேலாக நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த ஏழாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது பஞ்சமஸ்தானத்தில் புதன் சனி இருக்காங்க. ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன் என மூன்று பேரும் இருக்காங்க. களத்திர ஸ்தானத்தில் வந்து சந்திர பகவான் இருக்கார். அஷ்டமஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கார். பாக்கியஸ்தானத்தில் வந்து செவ்வாய் பகவான் இருக்கார். அயன சயன போகஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருக்கார். மேலும் கிரக மாற்றங்கள் எல்லாம் எப்பப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் பகவான் வந்து பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். மேலும் பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. மேலும் பதினான்காம் தேதி அன்று சூரிய பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திர ஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. மேலும் இருபத்தி ஆறாம் தேதி அன்று ராகு பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. மேலும் இருபத்தி ஆறாம் தேதி அன்று கேது பகவான் வந்து அயன சைன போகஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. மேலும் முப்பதாம் தேதி அன்று புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திர ஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது காணப்படும். நீங்கள் பேசும் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு அக்னியை போல் சுடக்கூடுங்க. அதனால் உங்கள் பேச்சு வார்த்தையில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வார்த்தைகள் வழிகாட்டும் ஒளி நிறைந்ததாக இருக்கும். நல்ல செய்கையால் மட்டுமே புகழை தக்க வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். மேலும் அந்த வகைகளில் திருப்திகரமான நடைமுறைகள் இருக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு துரோகம் செய்தவங்க தலை குனிந்து திரும்பி போயிடுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அரசு ஊழியர்கள் பொது மக்களின் கண்டனத்திற்கு ஆளாக நிலை உண்டாகும். அதனால் பார்த்து கவனமாயிருங்க. மேலும் தனியார் துறை ஊழியர்கள் தெய்வ பலத்தை நம்புவாங்க. பொருளாதாரம் சரளமாக இருக்கும். மேலும் இருக்கும் புகழை தக்க வைக்க நேரம் இந்த சரியான நேரமாக இருக்கும். வியாபாரிகள் தங்களுடைய தொழிலை மிகுந்த ஆர்வத்தோடு செயல்பட்டு தகுந்த பொருளாதாரத்தை பெறுவாங்க. மேலும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். கடந்த காலங்களில் ஆதாயமாய் கிடைத்த பொருளாதாரம் சுபமங்கள செலவுகளாக உருவாக்கி கொடுக்கும். மேலும் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய கை சேமிப்பை குடும்ப செலவுகளுக்காக பயன்படுத்திய புதிய வாய்ப்புகள் ஏற்படும். தெய்வ காரியங்களில் பங்கெடுக்கும் மார்க்கத்தில் நிரம்பவே உண்டாகும். மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிறந்த சாதனை படைத்து பாராட்டுகளும் விருதுகளும் பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் திகழ்வீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மனம் ஆன்மீக வழியை அதிகமாக நாடும். பேசும் வார்த்தைகளில் அனல் வீசும். நற்செயல்கள் செய்வதனால் புகழும் பலமும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த காலகட்டம் நல்ல நிலைகளை ஏற்படுத்தி கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மற்றவர்களிடத்துல மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். பணத்தை இழக்க நேரிடும். நம்பிக்கையானவர்களிடம் மட்டுமே பணத்தை கொடுத்து வைங்க. மேலும் மாணவர்கள் நிறைய விதமான பயிற்சிகள் பெறும் மாணவர்கள் நல்ல முறையில் படித்து தேர்ச்சியும் பெறுவாங்க. மேலும் நண்பர்கள் எல்லா வகையிலுமே உங்களுக்கு உதவிக்கரம் காட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயுள் பலம் கூடும். தந்தை மகன் உறவு சீராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் எதிர்பார்த்த உதவி அப்படிங்கிறது எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் கிடைக்கும். பகைகள் அனைத்தும் விலகும். அடுத்தவங்களால் இருந்து வந்த பிரச்சனை சரியாகிவிடும். பண வரத்து அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடி இருக்கும். மேலும் உங்களுடைய ராசிநாதன் சந்திரனின் சஞ்சரித்தால எல்லா வசதிகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. தர்ம சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்கள் மூலமாக உதவிகள் பல கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு இருந்து வந்த தகராறுகள் விலக போகுது. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியங்களுக்கும் எல்லா தரப்பினரிடமும் இருந்து ஆதரவு கிடைக்கும். நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் செயலாற்றுவீங்க. மேலும் உத்தியோகம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்க போகுது. திறமை அனைத்தும் வெளிப்படும். சக ஊழியர்களிடம் இருந்து கருத்து வேற்றுமைகள் நீங்குங்க. மேலும் விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருப்பவங்க நிர்வாக திறமையை வெளிப்படுத்துவாங்க. மேல மேலதிகாரிகளின் ஆதரவு அதிகமாக கிடைக்கும். எழுத்து தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடக்கும். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் வந்து இந்த காலகட்டத்தில் சாதகமான பலனை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் வரக்கூடும். பிள்ளைகளுக்காக செய்யும் பணிகள் திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் குலதெய்வத்தை பூஜை மற்றும் முன்னோர் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் ஞாயிறு, வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் மூன்று, இருபத்தி ஒன்பது, முப்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம துலாம் ராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலன்களெல்லாம் இவங்க பெற போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.